வணக்கம். மறுமலர்ச்சி நிகழ்ச்சியில் நாங்கள் சந்திக்கின்றோம். இலங்கையிலே அரசியல் ரீதியாக இன்று பல மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. சுதந்திரத்துக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் மக்கள் இன்று அரசியல் ரீதியாக பல்வேறு பரிணாமங்களை எடுத்து வருகின்றனர், பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருகின்றனர். அந்த மாற்றத்தினூடாக இன்று மறுமலர்ச்சி பற்றி பேசப்படுகின்றது. இந்த சமூக அமைப்பிலே நாங்கள் பல்வேறு அரசியல் கட்டங்களை தாண்டி வந்திருக்கின்றோம், பல்வேறு அரசியல் பரிமாணங்களை தாண்டி வந்திருக்கின்றோம், பல்வேறு அரசுகள் செய்யப்பட்டு வந்திருக்கின்றன. ஆனால் இலங்கை மக்கள் உண்மையாக சுதந்திரத்தை பெற்றிருக்கின்றார்களா? அதாவது மக்கள் சுதந்திரத்தை பெற்றிருக்கின்றார்களா? மண் சுதந்திரத்தை பெற்றிருக்கின்றதா? எங்களுக்கு கிடைத்த இந்த சுதந்திரம் உண்மையாக மக்களுக்கா மண்ணுக்கா? ஆகவே இந்த மக்கள் மிக நீண்ட காலமாக இலங்கை தீவிலே சுதந்திரத்திற்காக போராடி வருகின்றனர், அவர்களுடைய விடுதலைக்காக போராடி வருகின்றனர். இது அண்மை காலமாக இலங்கையிலே ஏற்பட்டு வந்த பொருளாதார, அரசியல், சமூக பின்னடைவு குறித்து நிற்கின்றது. இந்த 2022ஆம் ஆண்டு இலங்கையிலே ஏற்பட்ட மாபெரும் மக்கள் போராட்டம் அல்லது அறகலைய என்பது நாங்கள் இந்த வரலாற்றிலே எங்கே நிற்கின்றோம் என்பதை காட்டி நிற்கின்றது. எங்களோடு சுதந்திரம் பெற்ற அல்லது அதற்கு பிற்பட்ட காலத்திலே தங்களை ஒரு நாடாக அறிவித்து கொண்ட ஆசியாவில் இருக்கக்கூடிய சிங்கப்பூராக இருக்கலாம், அல்லது மலேசியாவாக இருக்கலாம், அல்லது வியட்நாமாக இருக்கலாம், இந்தியாவாக கூட இருக்கலாம். இந்த நாடுகளுடைய மாற்றம் பல பரிணாமங்களை எடுத்துள்ள இந்த சூழலில் நாங்கள் இன்று வரையும் ஒரு மாற்றத்திற்காக, ஒரு சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த பின்னணியில் தான் நாங்கள் இன்று இலங்கையிலே ஏற்பட இருக்கின்ற மாற்றம் குறித்தும், இலங்கையிலே எவ்வாறான மறுமலர்ச்சியை நாங்கள் செய்ய வேண்டி இருக்கின்றது என்பது குறித்தும், பிரஜைகள், பிரக்தியுள்ள பிரஜைகள் என்ற ரீதியில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த பின்னணியிலே இன்று நாங்கள் மலையகத்திலே, குறிப்பாக நுவரெலியா பிரதேசத்திலே சமூக செயற்பாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற திருவாளர் மோகன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் மோகன் அவர்களே.
வணக்கம்.
மோகன் அவர்கள் நுவரெலியா மாவட்டத்திலே சமூக செயற்பாட்டிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒருவர். சமூகத்திலே பல்வேறு பரிணாமங்கள், அபிவிருத்திகள், மாற்றங்கள் குறித்து சிந்திக்கின்ற செயல்படுகின்ற ஒருவர். அந்த அடிப்படையிலே மோகன் அவர்களை நாங்கள் சந்திக்கின்றோம். மோகன் அவர்களே, குறிப்பாக நீங்கள் ஒரு சமூக செயற்பாட்டாளர், சமூக சேவையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றீர்கள், சமூக அமைப்புகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையிலே சமூக அமைப்புகள், சமூக இயக்கங்கள் என்பதை நான் வேறு வேறாக பார்க்கின்றேன். சமூக அமைப்புகள் என்பது சாதாரணமாக சமூகத்திலே அபிவிருத்தி வேலைகள் செய்கின்ற நிறுவனங்கள். சமூக இயக்கங்கள் என்பவை சமூக மாற்றத்திற்காக செயல்படுகின்ற அமைப்புகள். உங்களுடைய பார்வையிலே மலையகத்திலே இந்த நிலைப்பாடுகள் எவ்வாறு காணப்படுகின்றன?
நன்றி. உங்களுடைய கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக நான் கருதுகின்றேன். மலையகத்தினுடைய மாற்றமாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய முன்னிலையில் சமூக மாற்றத்துக்காக செயல்படுகிற இந்த சிவில் அமைப்புகள் வந்து தற்போது அவர்கள் வந்து உரிமை சார்ந்து வேலை செய்யும் அமைப்புகளாக இல்லை. அவர்கள் வந்து சலுகைக்காக, மக்களுக்குடைய சலுகைக்காக வேலை செய்கின்ற ஒரு அமைப்புகளாகவே கருதக்கூடியதாக இருக்கு. காரணம், அவர்களுடைய தேவைகள் எதுவோ அந்த தேவைகளை மையமாகப்படுத்தி செயல்படுகிறார்களே தவிர அதுதான் சமூகம் இயக்கமாக இல்லாமல் சமூக இயக்கமாக இல்லாமல் அவர்கள் சமூக அமைப்புகளாக செயல்படுகிறார்கள். இந்த கம்யூனிட்டி பேஸ்ட் ஆர்கனைசேஷன் சொல்லப்படுகிறது. இவர்கள் வந்து மக்களுடைய தேவைகள், அந்த சலுகை அடிப்படை அவர்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கலாம், அவர்களுடைய கல்வி நடவடிக்கை, இதுக்கான சிறு சிறு உதவிகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளாகவே காணப்படுகின்றார்கள். மக்களை விழிப்புணர்வை ஏற்படுத்தி தங்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களை கொண்டு வரக்கூடிய அமைப்புகளாக இந்த சமூக அமைப்புகள் காணப்படாது. ஆனால் மலையகத்தை பொறுத்தளவிலே தற்போதைய காலத்தில் இப்போ 200 வருடங்களாக இருந்தாலும் அந்த மாற்றங்கள் இல்லாத இந்த மக்கள் ஒரு மாற்றத்துக்கு வர வேண்டும், அரசியல் நீரோட்டத்துக்குள் வர வேண்டுமானால் சமூக இயக்கங்களாக உருவாக வேண்டும். அந்த சமூக இயக்கங்களாக உருவாகும் போது ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அரசியல் ரீதியான விழிப்புணர்வை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அந்த சமூக இயக்கங்கள் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த பிரஜையை கட்டியெழுப்பக்கூடிய, சிறந்த நாட்டின் வாழ்வாதாரத்தை இல்லை பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு இயக்கங்களாக உருவாகுவதற்கு இந்த சமூக இயக்கங்களே அவசியம் என நான் கருதுகின்றேன்.
ஆம் மோகன் அவர்களே, இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்டது போல் சமூக நிறுவனங்கள், சமூக இயக்கங்கள் என்று பார்த்தோம். நாங்கள் குறிப்பாக மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதனால் மலையகத்திலே எவ்வாறு சமூக இயக்கங்கள் செயல்படுகின்றன என்பது குறித்து நீங்கள் சொன்னீர்கள். என்றாலும் நாங்கள் இலங்கை வரலாற்றை நாங்கள் பார்க்கும் பொழுது இலங்கை சுதந்திரத்துக்கு பிற்பட்ட கால பகுதியிலே இன்று நாங்கள் 76 வருடங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் கடந்திருந்த போதும் எவ்வாறான மாற்றங்கள் நிகழ்ந்து வந்திருக்கின்றன என்பது இன்று கேள்விக்குறியாக இருக்கின்றன. ஏனென்றால் இன்று வறுமை அதிகரித்திருக்கின்றது, அரசியல் பிற்போக்குத்தனம் அதிகரித்திருக்கின்றது, லஞ்ச ஊழல்கள் அதிகரித்திருக்கின்றன, பணவீக்கம் அதிகரித்திருக்கின்றது. சாதாரணமாக மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கே பல்வேறு சிரமங்களையும் சிக்கல்களையும் எதிர்நோக்கி வருகின்றார்கள். இந்த பின்னணியில் மலையக வரலாறை நாங்கள் பார்க்கும்பொழுது 200 வருடங்களை நாங்கள் மிக விமர்சனையாக கொண்டாடிவிட்டோம். ஆனால் இந்த 200 வருட வரலாற்றிலே எவ்வாறான மாற்றங்கள், மிக குறிப்பான மாற்றங்கள் அல்லது அபிவிருத்திகள் நிகழ்ந்துள்ளன என்பதை நீங்கள் சுட்டிக்காட்ட முடியுமா?
ஆம், இந்த 200 வருடம் நாங்கள் மலையக இலங்கைக்கு வந்து 200 வருடங்களாக நம்ம கருதும் பொழுது, அது மட்டுமல்லாமல் 75 வருடம் 76 வருடங்கள் சுதந்திரம் பெற்று வந்தும் இந்த மலையக மக்கள் எந்த ஒரு உரிமையற்றவர்களாகவும் அவர்களுக்கான சலுகை அடிப்படையிலே அவர்களுக்கான தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கே தவிர அவர்களுடைய உரிமை சார்ந்த விடயங்கள் எதுவுமே பூர்த்தி செய்யப்படவில்லை. அவர்கள் சிறு சிறு விடயங்களுக்காகவே அவர்கள் கையேந்தி நிற்கின்றார்களே தவிர, காரணம் இது வந்து மலையகத்தில் மழுங்கடிக்கப்பட்ட ஒரு சமூகமாக இந்த மலையக மக்கள் இதுவரை காலமும் வந்திருக்கின்ற அரசாங்கங்களால் அவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள், இல்லாட்டி அவர்கள் உரிமையை பறிக்கப்பட்டிருக்கின்றது, பறிக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் மலையகத்தின்ற மாற்றம் இதுவரைக்கும் சிறு சிறு மாற்றங்களாக நாங்கள் கருதுவோமாக இருந்தால், கல்வியிலே ஒரு மாற்றம் என்று நாங்கள் எதிர்பார்ப்போமாக இருந்தால், சீடா, அது மாதிரி CG CDM set என்ற அமைப்பினூடாக இவர்கள் தான் இந்த டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜ், அதே போன்று இந்த பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கான கட்டிட வசதிகளை கட்டி கொடுத்து அவதனூடாக ஒரு கல்வியிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்களே தவிர அரசால் எங்களுக்கு பெரிய ஒரு மாற்றம், இலங்கை அரசாங்கத்தால் மலையகத்துக்கான ஒரு பெரிய மாற்றத்தை நாங்கள் சந்திக்கவில்லை. இது எங்களுக்கு ஒரு சிறு சிறு மாற்றமாகவே தான் தெரிகிறதே தவிர அரசால் எங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடைக்கவில்லை. அதே மாதிரி சுகாதாரம் பெருந்தோட்ட பகுதியிலே வந்து தம் தோட்ட வைத்தியசாலைங்கிற கீழே இஎம்ஏங்கிற இந்த சமூகம் காணப்படுகின்றது. அந்த வகையிலே யாருக்கும் இல்லாத ஒரு சுகாதார வசதியை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்காக பெருந்தோட்ட மக்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு சுகாதார பின்னடைவாக அதுக்கான அப்போ இந்த இலங்கை நாட்டிலே முழுமையாக ஒரு டொலர் அபிவிருத்தியை கொண்டு வருகின்ற நாட்டின் அபிவிருத்தியிலே முக்கிய பங்கு வகிக்கின்ற இந்த பெருந்தோட்ட மக்கள் எந்த ஒரு அடிமை உரிமையற்ற அடிமை சமூகமாகவே இதுவரை காலமும் இந்த 76 வருடங்கள் சுதந்திரம் அடைந்தும் தன்னுடைய ஒரு நிலத்துக்கான ஒரு உரிமை கூட அற்றவர்களாக அவர்கள் காணப்படுகின்றார்கள். இதுவே மலையகத்தினுடைய மாற்றமாக ஒரு டெவலப்மெண்ட். சில சில அபிவிருத்திக்கும் போது ரோடு, போட்டு இப்போ தற்போது ரோடுகள், கொங்கிரீட் பாதை, கார்பெட் பாதைகளும் போது சிறு சிறு அளவுக்கு நடந்திருக்கே தவிர இது வந்து ஒரு பெரிய மாற்றமாக நாங்கள் காணக்கூடியதாக. பெரிய மாற்றம் எங்கும் போது அவர்கள் தனியான அரசியல் நீரோட்டத்துக்குள் அந்த மக்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக உருவாக வேண்டும். அப்படி சிந்திக்கும் போது தான் இலங்கையின் மாற்றம் பொருளாதாரத்திலும் சரி, கல்வி ரீதியிலும் சரி, தன்னுடைய சுகாதார ரீதியிலும் ஒரு மாற்றத்தை அந்த எதிர்நோக்கக்கூடியவர்களாக அந்த மக்கள் வர முடியும்.
ஆம் மோகன் அவர்களே, இப்போ நீங்கள் சொல்லுவதை பார்த்தால் இப்பொழுது எங்களுக்கு தெரியும் மலையக பிரதேசங்களிலே வீடமைப்பு திட்டம் விருத்தி செய்யப்பட்டு கொண்டு வருகின்றது. அதே போல் கல்வி கற்றவர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் விருத்தி செய்யப்பட்டு கொண்டு வருகின்றன. அதே போல் தோட்டங்களிலே இப்பொழுது சிறுவர் பராமரிப்பு நிலையங்கள், சிறுவர் பள்ளிகள் காணப்படுகின்றன. இவை அபிவிருத்தி இல்லையா, அல்லது இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
முதலாவது நாம் பார்ப்போம் தோட்ட வீடமைப்பு. தோட்ட வீடமைப்பும் போது இலங்கை அரசாங்கத்தில் தோட்டத்தில் வீடமைப்பு அதிகார சபை என்று ஒன்று இருக்கின்றது. ஆனால் பெருந்தோட்ட மக்களுக்கு தோட்ட வீட்டமைப்பு அமைச்சு என்கின்ற ஒன்று கொண்டு வந்து அதுக்கு அதில் எந்த விதமான நிதி உதவிகளும் மற்றது இந்தியா நாட்டினுடைய உதவியோடு அங்கு வீடமைப்புகள் அது முழுமையானதாக இல்லை. அங்கிருந்து 10,000 வீடுகள் வருமாக இருந்தால் அதில் 1000 வீடு கட்டி கொடுக்க சூழ்நிலை கூட அந்த இடத்தில் காண முடியாத சூழ்நிலை காண. ஆகவே பெருந்தோட்ட மக்களுடைய வீடமைப்பும் அது ஒரு கேள்விக்குறியான விடயமாகவே காணப்படுகின்றது. அதே போல் முன்பள்ளிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னால் பெருந்தோட்டங்களை முன்பள்ளிகள் நடத்துவதற்கு எந்த விதமான உதவிகளும் அரசாங்கத்தால் வழங்கப்படவில்லை. அதே போல் தோட்டமும் அதுக்கான இடையூறாகவே காணப்படுகின்றதே தவிர கடந்த காலங்களில் இந்த சிவில் அமைப்புகள், இதை சொல்ல போகணும், சிவில் அமைப்புகளுடைய ஒத்துழைப்பும் அவர்களுடைய செயல்பாட்டின் காரணமாகவே இந்த பெருந்தோட்டங்கள் வந்து இந்த முன்பள்ளிகளை அமைக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக காணப்பட்டது. அதுக்கு இடையூறாக தோட்ட கம்பெனிகளும் இருந்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் தற்போது அது ஒரு சிறு மாற்றத்தை நோக்கி வருகின்றது. அரசாங்கத்தின் கீழ் ஒரு அமைச்சு இருக்கின்றபடினாலும் அதனூடாக இந்த முன்பள்ளிகளுக்கான பயிற்சிகள், வளங்கள் நான் இன்னும் முழுமையான பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இல்லை. அங்குக்கான கட்டிட வசதிகள் இல்லை. அங்கு இருக்கின்ற சிறு சிறு மடுவங்களிலும் சிறு வாசிக சாலை சார்ந்த எதிரிலே வந்த முன்பள்ளிகள் பெருந்தோட்டங்களை நடத்தப்படுகின்றதே தவிர மற்றபடி எந்த மாற்றம். அதேபோல் அரசு நிதியிலிருந்து உலக வங்கியின் ஊடாக சிறுவர் பராமரிப்பு நிலையங்கள் கட்டப்படுகின்றது. இதனால் எந்த ஒரு மாற்றமும் வரப்படக்கூடியதாக நாங்கள் காணவில்லை. காரணம், தற்போது பிள்ளைகளினுடைய எண்ணிக்கையை பார்க்கும்போது அந்த எண்ணிக்கை மிகவும் குறைந்த அளவிலே காணப்படுகின்றதனால் அதுக்கு பல கோடி ரூபாய் செலவழிப்பதற்காக இந்த சிறுவர் முன்பள்ளி கல்விக்காக செலவழிக்கும் போது இலங்கை நாட்டின் கல்வி வளர்ச்சி வரும்போது கல்வியினூடாக சிறந்த ஒரு மாற்றத்தை காணக்கூடியதாகவும் சிறந்த பொருளாதார வளர்ச்சியும் காணக்கூடியதாக நாங்கள் இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ஆம் மோகன் அவர்களே, இப்பொழுது நீங்கள் இந்த மலையக மக்களுடைய வரலாற்று குறித்து அவர்களுடைய அபிவிருத்தி குறித்து பல்வேறு கட்டங்களை நீங்கள் குறிப்பிட்டாலும் கூட இலங்கை தீவினுடைய மறுமலர்ச்சி, நாங்கள் ஒரு புதிய மாற்றத்திற்கு செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இப்போ சில நாடுகளிலே நாங்கள் பார்க்கும் பொழுது மலேசியா போன்ற நாடுகள் அல்லது சிங்கப்பூர் அல்லது தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளிலே இந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களிடையே பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. ஆனால் நீங்கள் சொல்லுவது போல் 200 வருடத்துக்கு மேலான வரலாற்றை கொண்ட இந்த மலையக மக்களில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்வதற்கான பல அடித்தளங்கள் இடப்பட்ட போதும் ஒரு வர்க்க ரீதியாக அவர்கள் எழும்பி நிற்கவில்லை. ஏனென்றால் அது இலங்கையினுடைய வரலாற்றோடு இணைந்ததாக இருக்கின்றது. இலங்கை வரலாற்றிலே நாங்கள் சுதந்திரம் பெற்றாலும் கூட இந்த சுதந்திரத்தை பூரணமாக அனுபவிக்கின்ற ஜனநாயக உரிமைகள் அல்லது சட்டத்தினுடைய ஆட்சி அல்லது சமூக விழுமியங்கள் மறைந்து கொண்டே செல்கின்றன. இந்த பின்னணியிலே மலையக மக்களுடைய இந்த 200 வருட கால வரலாற்றிலே நாங்கள் அரசியல் ரீதியான ஒரு விழிப்புணர்வை அல்லது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோமா என்ற ஒரு கேள்வி நம் முன் எழும்புகின்றது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், 1947ஆம் ஆண்டுகளில் இலங்கையிலே இருந்து முதலாவது தெரிவு செய்யப்பட்டவர்களில் கிட்டத்தட்ட 8 பேர் மலையகத்தவர்கள் நியமன உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டார்கள். ஆனால் அதற்கு பிற்பாடு 1977ஆம் ஆண்டு தான் ஒரு பிரதிநிதி தெரிவு செய்யப்பட்டார். ஆகவே இந்த பின்னணியில் இப்பொழுது கிட்டத்தட்ட 9 பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசியல் ரீதியாக வளர்ச்சி ஏற்பட்டாலும் அது சமூகத்துக்கு மாற்றத்தை கொண்டு வந்ததா, மலையக மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு
இதை வந்ததா? பார்க்கும்போது இது வந்து நாங்கள் உண்மையிலே இது ஒரு நல்ல கேள்வியும் கூட. இந்த விஷயத்தை நம்ம நோக்குவோமாக இருந்தால் பெருந்தோட்டத்தில் வந்து மலையக நுவரெலியா பெரும்பாலும் நம்ம எடுத்துக்கொண்டால் தமிழ் சமூகம் அதிகமாக இருக்கின்ற நுவரெலியா மாவட்டத்திலே நாங்கள் பார்க்க போவோமா இருந்தால் அங்கு பெரிய அளவு எந்த விதமான மாற்றமும் வந்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. அரசியல் ரீதியான மாற்றம் வந்ததாக தெரியவில்லை. இலங்கையிலே மலையகத்தை பொறுத்தவரை கட்டாயம் சமூக அமைப்புகளாக இயங்குவதை விட எதிர்காலத்தில் சமூக இயக்கங்களை உருவாக்க வேண்டும். இந்த சமூக இயக்கங்கள் ஊடாகவே மலையக மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு, அரசியல் ரீதியான சமூக மாற்றம் உருவாக வேண்டும். இதுவரைக்கும் மக்களுக்கு அரசியல் ரீதியான சமூக மாற்றம் உருவாகவில்லை, சலுகை ரீதியான சமூக மாற்றமே வருகை வந்தது. அது அரசியல்வாதிகளாகவும் இருக்கலாம், அமைச்சர்களாகவும் இருக்கலாம். அதே போன்று தொழிற்சங்கம், இந்த தொழிற்சங்கத்தை பார்க்கும்போது மலையகத்தை மிகவும் அடிமைக்குள்ளே தள்ளி கொண்டு போகின்றது. அந்த தொழிற்சங்கம் அவர்களை ஒரு கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வருவதனால் அவர்களுடைய உரிமைகளை அவர்கள் ஒருவரை நாடிய செலவு தொழிலுக்காக தங்களுடைய உரிமைக்காக உரிமையை பெறுவதற்காக ஒரு தொழிற்சங்கம் இருக்கின்றதை தவிர அந்த முழுமையும் இந்த தொழிற்சங்கம் அவர்களுக்கான எல்லா விடயங்களும் செய்யுங்கிறதும் இந்த மலையக மக்களுடைய ஒரு குருட்டு நம்பிக்கையாகவே நான் கருதுகின்றேன். நான் சமூக செயல்பாட்டாளர்கள் பார்க்கும்போது அந்த மக்கள் இன்றும் தன்னுடைய அரசியல் ரீதியான விழிப்புணர்வை இன்னும் பெறவில்லை. அப்போ பெறவில்லை என்றால் அவர்களுக்கு கட்டாயமாக அரசியல் ரீதியான விழிப்புணர்வு தேவை. இப்போ இருக்கின்ற நம்ம அரசியல் தலைவர்கள், தாங்கள் சொன்னீர்கள் முதலில் 7 பேர், அடுத்து ஒருவர் நியமிக்கப்பட்டு அடுத்து 9 பேர் தற்போது இருக்கின்றார்கள். இந்த 9 பேரும் தங்களுடைய இன்னொரு இந்த பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்கிறதுக்கான மக்களுக்கான சிந்திக்கக்கூடிய ஒரு அரசியல் ரீதியான இயக்கங்களை உருவாக்கவில்லை. அவர்கள் எல்லாம் இந்த தன்னுடைய தொழிற்சங்க அமைப்புகளையும் அதே போன்று தங்களுடைய சலுகைகளுக்காக அந்த மக்களை பகடைக்காய்களாக பயன்படுத்துகிறார்களே தவிர தன்னுடைய சொல் வலிவிலே, அதை சொல்லப்போனால் அவர்களை ஒரு ஏமாற்ற பேர் வழிக்குள்ளே இந்த மக்களை பயன்படுத்துகிறார்களே தவிர இந்த ஏமாற்றத்தில் இருந்து இந்த மக்கள் 200 வருடம் ஆகியும் அவர்கள் இன்னும் மாற்றத்துக்கு வரவில்லை என்றால் இதுக்கு தற்போது இருக்கின்ற அரசியலில் இருக்கின்ற அரசியல்வாதிகளை காரணமே தவிர மலையக மக்களை இந்த சூழ்நிலைக்குள்ளே கொண்டு வரக்கான புதிய ஒரு மாற்றம், புதிய ஒரு சிந்தனை அங்கு தேவைப்படுகின்றது. அந்த புதிய சிந்தனை பெருந்தோட்டங்களில் கட்டாயமாக அரசியல் இயக்கங்கள் உருவாக வேண்டும். அதுக்கு அங்கே இருக்கின்ற சமூக அமைப்புகள், அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர் அமைப்புகளாக இருக்கலாம், பெண்கள் அமைப்புகளாக இருக்கலாம், இந்த அமைப்பு முதியோர்களாக இருக்கலாம், இந்த அமைப்புகள் எல்லாம் அரசியலை பேசக்கூடிய அரசியல் ஞானம் பெற்றக்கூடியவர்களாக உருவாக வேண்டும். காரணம், நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, இந்தியா போன்ற நாடுகளிலே அரசியல் இயக்கங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் ஆனால் அங்கே நீங்கள் அங்கே பார்ப்பீங்களான்றால் பார்ப்போமானால் அங்கே ஒவ்வொருவரும் தங்கள் ஒரு 4 பேர் சேர்வார்கள் இருந்தால் அந்த நாட்டின் அரசியல் தன்னுடைய அந்த நாடு எவ்வாறு செல்கின்றது, அந்த மக்கள் மந்திரி அமைச்சர் எப்படி இருக்கின்றார் என்பதை தான் பார்க்கின்றார்களே தவிர அவர்கள் எந்த நேரமும் அரசியல் நீரோட்டத்துக்குள் தங்களுடைய சிந்தனையை கொண்டு போகிறார்கள். ஆனால் மலைய மக்களை எடுத்துக்கொண்டால் அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு என்ன செய்வோங்கிற நோக்கத்தில் இருக்கின்றார்கள். காரணம், அவர்களை அடிமைப்பட்ட சமூகமாக இந்த தங்களுடைய அமைப்புகள், இந்த தலைவர்கள் வைத்திருக்கின்றபடினால் அவர்களுக்கு இன்னும் கூட அவர்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு மாற்றம் தேவை என்பது நாங்கள் இந்த மறுமலர்ச்சியினோடு உருவாகமாக இருந்தால், புதிய ஒரு சிந்தனையை நோக்கி நம்ம செல்வோமாக இருந்தால் அந்த சிந்தனை கட்டாயமாக மறுமலர்ச்சி இயக்கங்களாக உருவாக வேண்டும் என்பது, அந்த சமூக இயக்கங்களாக அரசியல் ஞானம் பெற்ற இயக்கங்களாக உருவாக வேண்டுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு.
மோகன் அவர்களே, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போல் இந்த சமூக மாற்றத்திற்கு சமூக இயக்கங்கள் செயல்பட வேண்டும், அதுவே அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள். இப்பொழுது மலையகத்தை எடுத்து பார்த்தால், அதே போல் இலங்கையை நீங்கள் பார்த்தால், இலங்கையிலே தொழிற்சங்கங்கள் மிக முக்கியமான ஒரு சமூக மாற்றத்திற்கு செயல்பட்டிருக்கின்றன, அரசியல் மாற்றத்துக்கு செயல்பட்டிருக்கின்றன. இடதுசாரி தொழிற்சங்கங்கள் குறிப்பாக செயல்பட்டிருக்கின்றன. இலங்கையிலே பல்வேறு சம்பள உயர்வு போராட்டமாக இருக்கலாம் அல்லது தொழிலாளர் உரிமை போராட்டமாக இருக்கலாம், இவற்றுக்கு தேசிய ரீதியாக தொழிற்சங்கங்கள் செயல்பட்டு வந்திருக்கின்றன. ஆனால் இலங்கையில் இருக்கக்கூடிய பெரிய தொழிற்சங்கங்கள் மலையகத்திலே தான் காணப்படுகின்றன. அப்படி என்றால் இந்த மலையக மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி, ஒரு புதிய யுகத்தை ஏற்படுத்துவதற்கு ஏன் இந்த தொழிற்சங்கங்கள் தவறிவிட்டன?
இவர்கள் எந்த காலங்காலமாக இவர்களுடைய உங்களுடைய கேள்வியுடைய முக்கிய பகுதியாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது என்னவென்றால், அவர்கள் தங்களுடைய தேவைகள் தங்களுடைய அரசியல் ரீதியாக இருந்தால் சரி, தொழிற்சங்கங்களுக்கு இந்த மக்கள் தொடர்ந்தும் கூலிகளாகவே இருக்க வேண்டும், அவர்கள் அடைப்பட்ட இந்த லைன் வாழ்க்கைக்குள்ளே வாழ வேண்டுமே தவிர இவர்கள் வெளியே வரக்கூடாது. இவர்கள் வெளியே வந்தால் கேள்வி கேட்பார்கள், கேள்வி கேட்க தொடங்கினால் நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகள் செய்ய முடியாது, எங்களுடைய உரிமைகள் அவர்களுடைய உரிமைக்குள்ளே கேட்கக்கூடிய சூழ்நிலை வருமாக இருந்தால் தாங்கள் அந்த ஒரு 5 வருடம் தங்களுடைய அமைச்சு பதவியை காப்பாற்றிக் கொள்ள முடியாது, புதிய ஒரு சிந்தனையை நோக்கி செல்லக்கூடியவராக உருவாகார். அதனால் அவர்களே இந்த பெட்டி பாம்பாக சொல்லப்படுகின்றனர். அவர்கள் இந்த லயத்துக்குள்ளே அடைக்கப்பட்டவர்களாகவும் அவர்களுக்கான அரசியல் ரீதியான விழிப்புணர்வை வழங்காமையும் அவர்களுக்கு உரிமை தொழில், நீங்கள் சொன்னீங்க தொழிற்சங்கம் கட்டாயமாக கடந்த காலங்களில் வருடங்களில் பார்க்கும் போது அவர்களுடைய உரிமையை தொழிற்கல்வியை கற்றுக் கொடுத்தது. ஆனால் இப்போ வரும் காலங்களில் நீங்கள் பார்ப்பீங்களா, தொழில் கல்வி என்றால் அதனுடைய சட்டங்கள் என்னன்னு தொழிற்சங்க தோட்டத்தில் இருக்கும் ஒரு தொழிலாளருக்கு தெரியாது, அங்கே வருகின்ற தோட்ட தலைவருக்கு தெரியாது என்ன சட்டம், எந்த வேலை நிறுத்தம் செய்யப்பட்டால் நான் எவ்வாறு செய்யப்பட வேண்டும், அதற்கான சட்டங்கள் என்னன்னு தெரியாத சூழ்நிலையில் இப்போ இருக்கின்ற இளைஞர்கள் கூடிய தலைவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த சட்டங்களை தெரியுமாக இருந்தால் அவர்கள் அரசியல் நீரோட்டத்துக்கு போகக்கூடிய, தனக்கு இந்த உரிமை இருக்குது, அந்த உரிமையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், இது நான் தொழில் செய்வது எனக்கான சம்பள உயர்வு எனக்கு கிடைக்க வேண்டும் என்பது தன்னுடைய வாயிலிருந்து கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு உருவாக வேண்டும். அந்த உருவாக்கம் இல்லாதனால தான் இந்த அரசியல் இதை இப்படி உருவாகுவார்கள் இருந்தால் இந்த தொழிற்சங்கம் பின்னுக்கு வந்தால் அரசியல் ரீதிக்கான ஒரு ஏமாற்று பேர்வழிகளுக்குள் இந்த மக்கள் செல்ல மாட்டார்கள். அந்த செல்லாமல் இருக்க செல்ல கூடாது என்ற நோக்கத்துக்காகவே இதுவரை காலமும் இந்த தலைமை தொழிற்சங்க தலைமைகளும் அரசியல் தலைமைகளும் இவர்களை இவ்வாறு சூழ்நிலைகளை வைத்திருக்கின்றார் என்பது அடைப்பட்டமாக கருதுகிறேன்.
நிச்சயமாக. ஆகவே நீங்கள் சொல்லுவது போல் இப்பொழுது என்ன தேவையாக இருக்கின்றது என்றால், நாம் ஒரு மாற்றத்துக்கு செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதாவது நீங்கள் மலையக வரலாற்றை சொன்னீர்கள், வரலாற்றிலே இவர்கள் வஞ்சிக்கப்பட்டதை நீங்கள் குறிப்பிட்டீர்கள். ஆகவே இந்த மக்கள் தொடர்ந்து நவீன அடிமைகளாக வாழ வேண்டுமா அல்லது ஒரு மாற்றத்திற்கான சிந்தனையோடு அவர்கள் செல்ல வேண்டுமா? இறுதியாக நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள்?
இதில் நாங்கள் முதல் நான் ஒரு விடயத்தை நான் சொல்ல தவறிட்டேன். படித்தவர்கள், படித்த சமூகம் எங்கும் போது நம்மளுடைய மலையகத்தில் கிடைக்கப்பட்ட அரசியல் அரசு ஆசிரியர் தொழில். ஆனால் அந்த ஆசிரியர் தொழிலை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லாத ஒரு உதவி ஆசிரியர்களுடைய ஒரு தொகை வந்திருக்கின்றது. எந்த ஒரு செயல் திட்டத்திலும் அரசுங்கிருந்த கல்வி நடவடிக்கையிலே மலையகத்துக்கு மட்டும் பெருந்தோட்ட பகுதிகளுக்கு மட்டும் உதவி ஆசிரியர்களின் கொள்கை வந்திருக்கிறது. இது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு ஆசிரியராகத்தான் வர முடியுமே தவிர அவர் ஏன் உதவி ஆசிரியர்களாக வருவார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும்.
இந்த மறுமலர்ச்சியின் ஊடாக அதுக்கு ஒரு மாற்றம் தேவை. அதே போல் இலங்கையில் எதிர்காலத்தில் எவ்வாறான அரசியல் மாற்றம் உருவாக வேண்டும், இதில் மலையக மக்கள் எவ்வாறான சிந்தனைக்குள் உருவாக வேண்டும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்க முதலில் அவர்கள் கல்வி கற்ற சமூகங்களை அவர்கள் உருவாக்க வேண்டும். அந்த கல்வி கற்ற சமூகங்களின் ஊடாக சிறந்த ஒரு அரசியல் தலைமைத்துவங்களை உருவாக்குவதற்கு புதிய அரசியலை நோக்கி செல்ல வேண்டும். புதிய அரசியலை நோக்கும் போது தற்போது இலங்கையிலே காணப்படுகின்ற அரசியலிலே முழுமையாக எது மாற்றத்தை கொண்டு வரும், எது உரிமை சார்ந்த விடும், எந்த விதமான வாகனங்களோ இல்லாட்டி பார்களோ வியாபார நோக்கங்களோ எந்த சலுகைகளும் இல்லாமல் மக்களுக்குடைய உரிமையை செயல்படுத்தக்கூடிய எந்த அமைப்பு வருகின்றதோ அந்த அமைப்பை நாங்கள் மையப்படுத்தி அந்த அமைப்பை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். அதுக்கு சமூக இயக்கங்கள், அரசியல் ரீதியான இயக்கங்களும் அரசியல் ரீதியான விழிப்புணர்வுகளும் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்போமாக இருந்தால் எதிர்காலத்தில் சிறந்த ஒரு மாற்றத்தை காணக்கூடியதாக இருக்கும் என்பது எங்களுடைய நன்றி.
ஆம், இன்று மறுமலர்ச்சியினூடாக நாங்கள் மலையக சார்ந்த பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தோம். ஆகவே மோகன் அவர்களுடைய கருத்துப்படி மலையகத்திலே சமூக மாற்றம் மாத்திரமல்ல, அரசியல் மாற்றம் என்பது மறுமலர்ச்சியினூடாகத்தான் நிகழ முடியும் என்று அவர் வாதிட்டார். ஆகவே எதிர்காலத்திலே மலையகத்திலே எதிர்கால ஒரு சமூக மாற்றத்திற்கு, அரசியல் மாற்றத்திற்கு, மறுமலர்ச்சிக்கு மக்கள் அணிதிரள்வார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.